மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அதை பார்த்துக்கிட்ட நினைக்கிறீங்க இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவை கூடாது அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்சும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு அதனால நீங்க என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும் என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும் இந்த அடங்கி போறதுக்கோ இந்த அண்டி பிழைக்கிறதுக்கோ இல்ல இந்த அடிமையா அட்டிமையா நம்ம அரசியலுக்கு வரல என் மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் என்ன தீங்கு செஞ்சாலும் அதை எதிர்த்து அவங்க கிட்ட இருந்து நம்ம மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம அரசியலுக்கு வந்திருக்கிறோம் முக்கியமா தோழர்களே மக்களுக்கு என் மேல மட்டும் நம்பிக்கை இருந்தாது பத்தாது ஏன் கூட டிராவல் பண்ற என்னோட எல்லா கிட்ட அந்த அந்த நம்பிக்கை வரணும் அந்த நம்பிக்கை இல்லைன்னு நான் சொல்ல வரல இருக்குது ஆனா அதை தொடர்ந்து இருக்கிற மாதிரி நீங்க எல்லாம் நடந்துக்கணும் தப்பு பண்ண யாரா இருந்தாலும் தப்பிக்கவே முடியாது என்ற அந்த ஒரு அந்த ஒரு பயம் இருக்கணும் எல்லாரும் உண்மை உங்களை தான் கேட்குறேன் எல்லாரும் உண்மையா உழைப்பீங்கள யாருக்காகவும் எதுக்காகவும் நம்மளோட அரசியல் காம்பிரமைஸ் பண்ணிக்கவே கூடாது செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து சேர்ந்து உழைச்சி ஜெயிப்பீங்கல்ல நமக்காக நம்ம மக்கள் கண்டிப்பா ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படி ஜெயிக்கிறதுக்காக நாம் என்ன செய்ய போறோம் மக்களிடம்னு செல்னு அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை ரொம்ப டீப்பாக சின்சியராக அடாப்ட் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் நம்மளோட அரசியலில் அதை செயல்படுத்தணும் அதுதான் முக்கியம் ஏன்னா இப்போ அரசியலில் இருக்கிறவங்க அண்ணாவும் மறந்துட்டாங்க அண்ணா ஆரம்பித்த கட்சியும் அண்ணாவும் மறந்து சுயநலமாக மாதிரி பல வருஷம் ஆச்சு அண்ணா பேரில் இருக்கிற கட்சியும் அவரை மறந்து பல வருஷம் ஆச்சு ஆனால் நாம அவரை மறந்துவிடக்கூடாது மக்கள்கிட்ட போகணும் மக்களோட மக்களாகவே இருக்கணும் மக்களுக்காகவே இருக்கிறோம் அதுக்காக நாம் என்ன செய்ய போகிறோம் என்னெல்லாம் செய்ய போகிறோம் அதுக்காக தான் இந்த மீட்டிங் ஆரம்பிக்கலாமா இந்த ரெண்டு கட்சிகள் ஆண்டு கட்சியா இருக்கட்டும் இப்ப ஆள்ற கட்சியா இருக்கட்டும் அவங்களை பொறுத்த வரைக்கும் பூத்னா என்ன தெரியும்ல அவங்கள பொறுத்த வரைக்கும் பூத்னா கள்ள ஓட்டு போடுற இடம் ஆனா நமக்கு நம்ம டிவி கேக்கு அது ஒரு ஜனநாயக கூடம் அங்க ஜனநாயகம் திருடாம நம்ம பார்த்துக்கணும் ஒவ்வொரு ஓட்டையும் நம்ம பாதுகாக்கணும் எப்படி பாதுகாக்கிறது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு தானே ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க எல்லாரும் வேற வேற எந்தெந்த கட்சியில் இருந்தாலும் கட்சி வேறுபாடு எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் அவங்க வீட்டில் ஒருத்தனா வாழ்ந்துட்டு இருக்கிறான் அவங்க என்ன அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அதனால இந்த கட்சி கிச்சி எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் கூட கூட நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அதனால அப்படி முடிவு பண்ண அவங்கள பாதுகாப்பா பூத்துக்கு கூட்டிட்டு வாங்க நம்மளோட இந்த விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைங்க ஒன்றியம் நகரம் பேரூர் பகுதி கிளைன்னு இங்க வந்திருக்கிற நம்மள எல்லார் நிர்வாகிகளும் தான் நம்ம கட்சியினுடைய ஆணிவேர் வேர் நீங்க எல்லாரும் சுதந்திரமா செயல்படணும் சுதந்திரமா செயல்பட விடணும் நீங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு முக்கியம் நீங்க தான் நம்மளுடைய இந்த பி எல் பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட களத்தில் நின்று வேலை பார்க்க போற லைன் வாரியர்ஸ் இப்ப நடக்க போறது வெறும் எலெக்ஷன் கிடையாது இது ஒரு ஜனநாயக போர் இந்த டெமோகிராட்டிக் பேட்டில் லீட் பண்ண போற கமாண்டர்ஸ் நீங்க தான் ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னா இந்த சக்தி எப்படி இந்த சக்தியோட தில்லு முள்ளு உங்களுக்கே நல்லா தெரியும் முளிச்சுட்டு இருக்கும் போது மொழியை தோண்டி எடுத்துட்டு போற கூட்டம் அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் நம்ம எலெக்ஷனுக்கு இன்னும் மூணு மாசம் தான் இருக்குது அவ்வளவு கூட இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த மூணு மாசத்துல நீங்க செய்ய போற அந்த கள தான் நம்மளுடைய வெற்றியே இருக்குது உங்களுக்கு இந்த விசை பிடிக்கும்ன்றது உண்மைன்னா சத்தியம்னா உங்களோட உழைப்பில் அதை காட்டுங்க